Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் ஆய்வாளர் திரு Anbarasu அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk stalin அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய பேச்சு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சு. பாஜக அதிமுக கூட்டணிக்கு பிறகு திமுக தலைவராகவும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் அவர் ஆற்றக்கூடிய மிகப்பெரிய கண்டன உரையாகவே அது மாறி இருக்கிறது. அவர் என்ன எக்ஸ்ட்ரீமில் நின்று பேசுகிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு திராவிட மாடல் ஆட்சி தான் வரப்போகுது. இந்த ஷா அமித்ஷா மட்டுமல்ல, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டை ஆளவே முடியாது, தமிழ்நாடு Out of Control தான் பாஜகவுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன ஒரு புள்ளி முக்கியமாக சொல்கிறாருன்னா, பாஜக அதிமுக கூட்டணிக்கு வந்ததற்கு பிறகு அதை பாஜக ஆட்சியாக கிளைம் பண்ணுவது போல பேசியிருக்கிறார். எப்படி புரிந்து கொள்வது?
அது இன்னைக்கு உண்மையாகவே நீங்கள் சொல்வது போல் ஒரு வகையான கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது நீங்கள் சொல்வது போல் இந்த கூட்டணி தேர்தல் இந்த கணக்கை தாண்டி ஒரு கொள்கை சார்ந்த போராட்டம் அப்படின்றதான் இருபத்தாறு தேர்தலை அவர் முன்னிறுத்திருக்கு. அதுதான் அவருடைய உரைகளில் நம்ம பா பார்க்குறோம். அந்த உரையில் அவர் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஏதோ ஒரு திமுகவினுடைய தலைவராகவோ அல்லது தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி அமைத்ததில் ஒரு கட்சியினுடைய தலைவராகவோ முதலமைச்சராகவோ அவர் பேசல. உண்மையாகவே ஒரு ஒட்டுமொத்த தமிழ் உணர்வை என்ன பண்ணுறார், ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி பேசியிருக்கார். அதனால தான் தமிழ்நாட்டை ஆள முடியாது என்பதை அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். இன்னொன்று அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார், தம் தன்மானமும் தமிழ் இனமானமும் உள்ளவர்கள் யாரும் bjp யை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அதிமுகவை ரொம்ப கடுமையாக வந்து சாடியிருக்கார். இப்போ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் போராட்டத்தினுடைய தன்மையே குறிப்பாக அண்மை காலமாக திமுக எடுக்கக்கூடிய அல்லது முதல்வர் ஸ்டாலின் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் மாற்றி அமைத்தது. குறிப்பாக அந்த நாடு வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்கணும், அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு ஒரு வகையான அரசியல் போக்கு தான் இருந்தது. ஆனால் இப்போ அண்மையில் அவர் குறிப்பாக அந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எடுத்த நடவடிக்கை, அதே போல் இப்போ மாநில சுயாட்சிக்கு அவர் அமைத்திருக்கிற ஒரு உயர்நிலை குழு என்பது ஒரு அரசியல் போராட்டத்தையே, தம் இந்தியாவினுடைய அரசியல் போராட்டத்தையே மாற்றுகிற தன்மையில் மாறி இருக்கு. அதில் அவர் தெளிவாக சொல்றாரு, தமிழ்நாட்டின் உரிமை மட்டுமில்லை, எப்படி வந்து ஆகஸ்ட் பதினைந்து அன்று குடியேறு ஆளுநர்கள் தான் கொடியேற்றிக்கிட்டு இருந்தாங்க, அதை மாநில முதல்வரும் ஏற்ற முடியும்ன்ற உரிமையை கலைஞர் பெற்று தந்தாரோ அதே போன்ற உரிமையை மாநில சுயாட்சி என்று இந்தியா முழுமைக்கு நம்ம பெற்றுத் தருவோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு அனைத்திந்திய அளவிலேயும் மாநில உரிமைகள் என்பதை பெறணுன்ற ஒரு போராட்டத்தினுடைய அறிவிப்பாகத்தான் அந்த உரை அமைந்திருக்கு. இது வெறும் கூட்டணியான் மட்டும் நான் பார்க்கல, ஒரு ஒரு வகையான ஒரு ஒரு கொள்கை சார்ந்த ஸ்டேட்மெண்ட்டாக தான் அந்த பேச்சு அமைந்திருக்கு. மற்றொன்று என்ன சொன்னோம்னா, இன்னொன்று வருவது அதிமுக ஆட்சி என்றாலும் கூட அது பாஜகவின் ஆட்சி தான் இருந்ததுன்னு தான் எடப்பாடி வந்தாங்க.
கூட்டணியவே வந்து அப்படிதான் டிசைட் பண்றாரு.
அவன் ஏற்கனவே அவங்க அப்படி தான் நடத்தினாங்க. அதிமுக ஆட்சின்னு ஒன்று இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் அது அதிமுக ஆட்சியாக இருந்தது, அது அனைவருக்கும் தெரியும்.
தே தேர்ந்தெடுக்கப்பட்டது என்னவோ அதிமுக ஆட்சி, ஆனா நடத்தப்பட்டது என்னவோ பாஜக ஆட்சின்றதான் விமர்சனம்.
பாஜக ஆட்சி
இப்ப வந்து யாரு ஆட்சின்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்ல மாட்டாங்க. அவர் உண்மையாகவே ஒரு குழப்படியாக இருக்கிறாங்க. யாருக்குமே அதில் வந்து என்ன இல்லை சொல்ல போகலாம். அமித் நீங்கள் அன்னைக்கே பாருங்கள், அந்த கூட்டணியுடைய தலைவராக என்ன எடப்பாடி ஆவார் மாதிரியாக இருந்தார் அந்த ப்ரெஸ் மீட்டில். அது முழுக்க முழுக்க ஒரு வகையான ஒரு அடிமையாச்சு, நமக்கான ஒரு பப்பட்டு கிடச்சிருவாங்கன்றதான் அவருடைய இது. அப்படி அமைந்தாலும் ஒரு பாஜக ஆட்சி என்பது சரியாக தான் சொல்லியிருக்காரு. அதிமுகவுக்கு வாக்கு போ வாக்களிப்பது ஒன்று தான், பாஜகவுக்கு வாக்களிப்பது ஒன்று தான். அந்த ஆட்சி என்றைக்குமே வெற்றி பெறப் போவதில்லை அப்படி என்பது அந்த இதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. பாஜக ஆட்சி என்பது அதிமுக ஆட்சி என்பது ஒன்று தான். அதுக்கான அடிமைகளை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, தன்மானமற்ற ஒரு கூட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இதுபோல் எத்தனை பரிவாரங்களை கூட்டிட்டு வந்தாலும் அவர் வெற்றி பெற முடியாது என்று ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு மாறு
கூட்டாட்சி குறித்து பேசுறாரு, maanila suyatchi கூட்டாட்சி என்றெல்லாம் பேசுகிறார்கள். அந்த வியாக்கியானத்தை எல்லாம் மீட்டிங்னு ஒன்று போடும்போது வந்து பேச வேண்டியதுதானே அப்படின்னு tamilisai கேட்கிறாங்க. மேடையில் ஏறி பேசுறது, தேர்தலுக்காக பேசுவது, இந்த மக்களை மக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை கிடைக்க விடாமல் செய்வதற்கு ஒரு இணக்கத்தையே உருவாக்காமல் மீட்டிங்னு ஒன்று வந்து பேசாம விழா கொண்ட கொணா கொண்ட மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போடுவதற்கு உண்டான வேலையை மட்டும்தான் ஸ்டாலின் செய்கிறாரே தவிர பேச வேண்டிய நிதி ஆயோக் மீட்டிங்க்கு வரமாட்டாரு. இலங்கை போயிட்டு வந்த பிரதமரை வரவேற்கிறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு வரமாட்டாரு. இப்படியெல்லாம் இருந்தா எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு பேசுறாங்க tamilisai.
இது வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நிதியமைச்சர்கள் போகாமலையா இருந்தாங்க? இல்லை, நாட்டினுடைய முக்கியமான அவை எதுங்க? நாடாளுமன்றம், சட்டமன்றம் தான். நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புனா நீங்கள் பதிலாக சொல்கிறீங்க. நாடாளுமன்றத்தை அந்த குரல் எழுப்பலையா? நாடாளுமன்றத்தில் கல்வி நிதி வேணும்னு கேட்டாங்க. என்ன சொன்னார் கல்வித்துறை அமைச்சர்? காட்டு மிராண்டிகள்ன்றாரு.
அன்சிவிலைஸ்டு பீப்புள்னாரு,
ஆமாம், அது பொருள் அதுதான். அன்சு தமிழ் தமிழ்னா காட்டு மிராண்டிகள்ங்கிற பொருள் தான், நாகரிகம் மற்றவர்கள் என்ற பொருள் தான். இவர் தான் அவங்க இணக்கமாக பேசியதா?
மன்னிப்பு கேட்டார்ல.
அவர் மன்னிப்பு கேட்கட்டுங்க. இதுதான் உரையாடினவங்களா இணக்கமாக அவங்க பேசுகிறதா? அது இந்த அழுத்தம் தான். இதையும் பேசினா இவர்கள் ரத்தத்திலே கலந்துருக்கிறது தான் தமிழர்களுடைய வெறுப்பு. அதுவும் குறிப்பாக பிற எந்த மாநிலங்களை கூட்டு அவங்க பேசினாங்க? இதுதான் எது யாரா நம்புவாங்களா? tamilisaiயே நம்புவாங்களா? இணக்கமாக மது போய் பேசுறதுக்கு அவங்க இந்த கருத்தை அவங்களே நம்புவாங்க. என்னைக்காவது பேசியிருக்கிறாங்களா? வந்து உரிமையை கேட்டால் தான் அழுகுறோம்னு சொல்கிற அதை தானே திரும்ப சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு அறிக்கைகள் வந்திருக்கு, என்ன சொல்லுது? இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசாக அதிக ஜிடிபியில் இருப்பது தமிழ்நாடு அரசு. ஒரு மாநிலத்துடைய ஜிடிபி உயர்கிற போது நாட்டினுடைய வரி வரிவாயும் உயர்த்த செய்து அதுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை தமிழ்நாடு செய்யுது. அது கேட்கிற நியாயமான உரிமைகளை கேட்ட என்ன வார்த்தையில் சொல்லியிருக்கிறாரு? சொன்னவர் யாரு? நாட்டினுடைய பிரதம அமைச்சர் இல்லையா? பிரதம அமைச்சர் என்ன சொல்றாரு? எவ்வளவு கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க, என்னமோ ஒருத்தவங்க பிச்சையா கேட்குறாங்க. இவர்களிடம் போய் நியாயவான்கள் வேடம் போடுறாங்க. எந்த உரிமைகளுக்கு இவங்க வந்து காது கொடுத்து கேட்டிருக்காங்க? தமிழ்நாடு சட்டமன்றம் தீர்மானம் போடுதுங்க, neet வேணாம்னு எத்தனை முறை போடுறோம், எத்தனை முறை டெல்லி போன போய் சந்தித்த போதெல்லாம் சொல்லலையா? அதை எத்தனை மெமரண்டம் கொடுத்துருக்குறாங்க? கொடுத்துருக்காங்களா இல்லையா? இல்லைன்னு மறுப்பாரா?
எத்தனை மெமரண்டங்கள் டெல்லியில் போய் அமித்ஷாவை பார்க்கிற போது, மோடியை பார்க்கிற போது தமிழ்நாடு அரசு சார்பாக, ஏன் நான் சொல்றேன் எடப்பாடி ஆட்சி காலத்திலே கூட கேட்கிறேன், கொடுத்துருக்காங்கல்ல, இதை மதிச்சிருக்கிறாங்களா?
டிஆர் பாலு போய் பார்த்துருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்துருக்கிறாரு, கனிமொழி பார்த்துருக்குறாங்க, மு க ஸ்டாலின் போய் பார்த்துருக்குறாங்க, போயிருக்கிறாங்க.
என்ன ஒரு டெல்லியினுடைய எஜமானர்கள் போல் இருந்து கொண்டு இது பண்றாங்க. இன்னொன்று, இந்த கூட்டாட்சின்னு எழுப்பிறக்கு உங்களுடைய ஏற்கனவே முதல்ல சொல்லும்போது ஒரு ஆட்டங்கான வச்சிருக்கு. இந்த முழக்கத்தை வந்து இன்னும் மற்ற இப்போ akhilesh yadav பேசியிருக்கிறார்லங்க, உத்தரப்பிரதேசத்துலேருந்து இந்த கோரிக்கை சரின்னு யார் பேசியிருக்கிறா? அரசியலமைப்பு சட்டப்படி தான் மாநிலங்கள் நடத்தணும், இந்த அரசு செய்யலை, இன்னைக்கு அதை நான் வரவேற்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பு பற்றி கிட்டத்தட்ட பயனடைய போகிற உத்தரப்பிரதேசம் தான். ஆனால் அவரும் கூட மற்ற மாநிலங்களுடைய உரிமையில் பறிக்காதபடி நடத்தணும்னு உத்தரப்பிரதேசத்துலேருந்து குரல் வருது இல்லை. அதாவது சரியின் குரல் இப்போ வட இந்திய மாநிலங்கள் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மாநிலங்களுடைய உரிமைகளை பெறக்கூடிய ஒரு இடமா மாறி இருக்கு. அப்போ ஸ்டாலின் செய்யக்கூடிய அரசியல், அதாவது தமிழ்நாட்டு முதல்,
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மாநிலங்களுடைய உரிமையை பெறுவதற்கு எல்லா வாய்ப்பும் பத்து வருஷம் உங்களுக்கு கிடச்சிச்சுல, அந்த பத்து வருஷம் என்ன பண்ணீங்க? காங்கிரஸோட சேர்ந்து நின்று பதவியெல்லாம் அனுபவிச்சுட்டு இன்னைக்கு வந்து நின்றுக்கிட்டு எதிராக இருக்கிறாங்கன்னு உடனே மட்டும் அரசியல் செய்யறதுக்கு விமர்சிக்கிறீங்க. உங்களுக்கு தேவைன்றப்ப மட்டும் பத்து வருஷம் அமைதியா மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வாங்கன்னு கேட்டீங்களா? இல்லை, ஆனா மினிஸ்ட்ரியில மட்டும் உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னு விமர்சிக்கிறாங்க.
ஆனால் அப்போ neet வந்துச்சா? வரலை. அந்த வாதத்துக்கான பதில் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியதானே, அவர் செய்யலை இவர் செய்யலைன்னா இப்போ இந்த கோரிக்கையினுடைய சரி இருக்கா இல்லையா, நியாயம் இருக்கா இல்லையா என்பதை தானே அவங்க சொல்லணும். பத்தாண்டு காலில் சொன்ன இப்போ neet வேணாம்னு சொல்லி neet வந்ததா? தமிழ்நாட்டில் நடந்ததா? அல்ல அப்படி வந்துச்சு இப்படி நடந்துச்சா இல்லையான்னு தான் பொருள். நடந்துச்சா?
இல்லை,
அப்புறம் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ நாங்கள் கேட்குறோம் இல்லைன்னு தர வேண்டியதானே. இது மடைமாற்றுகிற என்ன ஒரு அப இதான பேச்சு. நீ கோரிக்கை நியாயத்தை ஆதரிக்கிறாயா இல்லையா, இது சரியான முழக்கம்னு சொல்கிறியா இல்லையா அப்படின்றது தான். இப்படி இல்லைன்னா சரி, இதை நான் இதுதான் ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் ஆகணும்? இதுதான் ஒன்றும் மக்கள் அது திசை மாற்றம் தான். வேறு வேலையை செய்யுங்க. இவ்வளோ பதட்டப்படுறீங்க? ஏன் துணை குடியரசுத் தலைவர் வச்சு பேச விடுறீங்க இல்லை ஆளுநர் தீர்ப்புக்கு எதிராக?
அது என்ன புள்ளியில வருது? துணை குடியரசுத் தலைவர் வந்து அவருக்கு ஒரு பவர் இருக்குல்ல, அவர் வந்து ஒரு தீர்ப்பு வருது, தீர்ப்பு குறித்து சாமானியர்களுக்கும் ஒரு கேள்வி எழுப்புறதுக்கு ஒரு உரிமை இருக்குன்னா ஜெகதீப் தங்கருக்கும் அந்த உரிமை இருக்கு, கேள்வி எழுப்புறாரு அப்படின்னு.
அதுதான் அவர் வித்தியாசமாக எழுப்புறாரு இல்லையா? இப்போ நூ அரசியலமைப்பு சட்டம் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவை பயன்படுத்தி ஒரு மாநில சட்டமன்றம் மக்களினுடைய எதை ஒரு பொலிட்டிக்கல் வில்ல அவருடைய அரசியல் உரிமையை பிரதிபலிக்கக்கூடிய சட்டமன்றம் ஒரு என்ன போடுது, சட்டங்களை போடுது. அதை நீங்கள் முடக்கி வைக்கிறதுக்கு முதல் ஜனநாயகத்தை தடைப்படுத்தி வைக்கிறீங்க. மசோதாக்களை முடக்குவதில்லை, ஜனநாயகத்தை முடக்குவது. அதை அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவை பயன்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது ஜனநாயக விரோதம்ன்றாரே, ஜனநாயக ஆற்றலுக்கு எதிரான அணுகுண்டு ஏவுகணைன்றார். இது என்ன நீங்கள் சொல்லுவீங்க? இந்த சொல்றவர் யாருன்னா துணையரசு குடியரசு துணைத் தலைவர். அதாவது உச்சபட்ச ஒரு கான்ஸ்டியூஷன் தாங்க எல்லாத்துக்கும் மேலே. அந்த கான்ஸ்டியூஷன் உச்சபட்ச முடிவை சொல்லக்கூடியது எது? உச்சநீதிமன்றம். ஒரு கான்ஸ்டியூஷனுடைய உயரிய பதவியில் இருக்கிறவர் இப்படி பேசுவது முதல் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையை குலைக்காதா? இவர்களுக்கு வெறுப்புல வந்திருக்கு. தன்னுடைய அதிகாரத்தை பறிச்சு எப்படி பறிக்க முடியும்? ஒரு ஒரு சட்ட மசோதா வேகம் ஒன்று சரினா சரின்னு சொல்லுங்க, திருத்தம்னா திருத்தம் சொல்லுங்க, நிராகரினா நிராகரிங்க, அவங்க பண்ணட்டும், பண்ண போகிறாங்க. இதை செய்வதுன்னு சொல்வது எப்படி இதாகும் அப்படின்றப்ப பல்வேறு மாநிலங்களில் உங்க செய்யப்பட்ட சதி என்ன ஆயிடுச்சு? அதுதான் இப்போ கூட்டாட்சிக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கு நேரடியாகவே. இப்போ இந்த இடம் தான் அடுத்து என்ன வரப்போகுது, மாநிலங்களுக்கு அதிக உரிமை கேட்கணும்னு வருது. இப்போ இதற்கான சூழல் வந்துகிட்டு இருக்கே அப்படின்ற வெறுப்புணர்ச்சியில அதை வந்து பேசியிருக்கிறாங்க.
மாநிலங்களுக்கு உரிமையை கேட்பது வேறு, ஆனால் அந்த மாநிலங்களுக்கு உரிமையை கேட்பதன் மூலமாக ஒரு பிரிவினைவாத எண்ணத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய வேலைகளுக்கான அச்சாரமாக இதை பார்க்க வேண்டியது இருக்குன்னு வலதுசாரி ஆதரவாளர்கள் rss bjp யினுடைய வாதத்தை பார்க்க முடிகிறது. மிக வெளிப்படையாகவே அவர்கள் திமுகவை பிரிவினைவாத அமைப்புகளாகவே சித்தரிக்கவும் பார்க்குறாங்க. அதை நோக்கி எடுத்துட்டு போகும்போது தேசிய அளவிலேயே திமுகவுக்கு இந்த கருத்துக்களுக்கு வலு கிடைக்காது, அது சேராது அப்படின்னு ஒரு தேரியவும் உருவாக்குறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து ஒரு ஆதி காலத்துலேருந்து சொல்லப்படுகிற ஒரு பச்சை இதெல்லாம் தோற்று போயிருச்சுன்னு அவங்க இன்னும் தெரியாமல் இருக்கிறாங்க. இப்போ அந்த இதிலேயே கூட சட்டமன்றத்தில் பேசுகிற போது நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு உட்பட்ட வகையிலும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாநிலம் அரசியல் உரிமை கேட்பதே பிரிவினைவாதம் என்று சொல்லுகிறவர்கள் தான் ஒரு வகையில் பிரிவினைவாதிகள். ஏன்னா ஒரு உரிமை கேட்பதே வந்து என்னது பிரிவினைவாதம் சொல்வது தான். இப்போ என்ன தனி நாடு கேட்டால் தாங்க அது பிரிவினைவாதம். அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய உரிமைகள் இன்னும் வழங்கி கூட வழங்கணும், எப்படி பிரிவினைவாதமாக? இது இது வந்து ஒரு என்னது ஒரு ஆபத்தா ஒரு ஆணவ பேச்சு, ஆதிக்க பேச்சு. இந்த பேச்செல்லாம் இதெல்லாம் வந்து அண்ணா காலத்தில் பேசினாங்க, கலைஞர் காலத்தில் பேசினாங்க. இதையும் தாண்டி தான் இத்தனை ஆண்டு காலம் இந்த அரசியல் இயக்கங்கள் இருக்குது, இந்த முழக்கங்கள் எழுந்திருக்கு. இன்னொன்று இது மட்டும் நம்ம மட்டுமா அன்னைக்கு சுயாட்சி முழக்கத்தை நம்ம முன்வைத்தோம். ஆனால் பல்வேறு மாநிலங்கள் கடந்த காலங்களில் பேசியிருக்கிறாங்க. ஏன்னா பஞ்சாபில் இதுக்கும் நடந்திருக்கு, கர்நாடகத்தில் நடந்திருக்கு, ஏன்னா ஜம்மு காஷ்மீரில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கட்சிகள் எண்பத்தி மூணு ரூபாய்க்குள்ள பெரிய மாநாடுகள்லாம் போட்டாங்க. இது ஏற்கனவே என்னவா இருந்தது இருந்தது. அதுக்கப்புறம் இது போன்ற பண்புகள் குறைந்தனால இந்த முழக்கங்கள் என்ன இருந்தது, பல்வேறு கூட்டணி கட்சிகள் கூட்டணி ஆட்சிகள் அமைந்தனால அந்தந்த மாநில உரிமைகள் கொஞ்சம் அவங்களால் பேசி என்ன பெற்று விட முடிந்தது முடிந்தது. இப்போ மீண்டும் வந்து மாநிலம்ன்ற அழகை ஒழிக்கணுன்றதான் நாங்கள் rss கொள்கை. இப்போ கோல்வால்கர்ல அப்படிதான் எழுதியிருக்கிறாரு, பல்வேறு கட்டுரைகளுக்கு அவருடைய பஞ்சாப் தாட்டில் இருக்கு. மாநிலம் என்பதால் அந்த நாட்டினுடைய இதுக்கு உதவாதுன்னு சொல்றது. அப்போ இவங்க இந்தியை திணிப்பாங்க, அதெல்லாம் பெரிய அதெல்லாம் வந்து ஒற்றுமைவாதமா? ஒரு நான் பேசுகிற நான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பேசி கொண்டு இருக்கிற ஒரு மொழிக்கு மேலே நீ வந்து ஒரு இந்தியை திணிக்கணும்னு திணிப்ப. ம ஒன்றிய அரசினுடைய கோப்புகள் எல்லாம் எழுபது சதவீதம் இந்தியில இருக்குன்னு நீங்கள் கொண்டு வருவீங்க. பள்ளி பணம் கொடுக்க மாட்டேன் இந்தியை திணிக்கணும்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதெல்லாம் ஒருமைப்பாட்டின் அழகா?
இந்த இன்னைக்கு நேற்று மகாராஷ்டிராவில் இந்தியை திணிச்சிட்டாங்க, மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துட்டோன்னு மூணாவது பாடத்து பா மொழியாக ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஹிந்தி கட்டாயமாக்கப்படுது.
அங்கேருந்து முழக்கங்கள் வருது இல்லை, அங்கேருந்து தானே இந்த மொழி பிரச்சனை. கடந்த காலத்தில் ச என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு எதிரான போராட்டம் வந்திருக்கா. ஒன்று இந்தியை திணிக்கணும், இல்லை சமஸ்கிருதத்தை திணிக்கணும். இவர்கள் இது மட்டும்தான் நாட்டினுடைய ஒற்றுமை இலக்கணம் யார் சொல்லியிருக்கா? இவர்களுடைய க இவருடைய வாதத்தை எந்த மக்களும் ஏற்றுக்கொள்வதா இல்லை. இன்றைக்கி கடந்த காலத்தில் இருப்பது போன்ற ஒரு ஒரு பெரிய இவர்கள் செய்திருக்கிற ஒரு வந்து இந்திய இந்திய பற்று எல்லாருக்கும் இருக்குது. இவங்க உருவாக்குற இந்து தேசிய வெறி, இந்திய பற்றின் அடிப்படையில் தான் அவங்க சொல்கிறோம். இந்தியா ஒரு ஒன்றியமாக இருக்கணும், மாநிலங்கள் சமத்துவமாக ஜனநாயக உரிமையோடு இருக்கணுன்றது. இந்தி தேசியம்ன்றதுக்கு இதெல்லாம் முட்டுக்கட்டையாக வந்து சேர்ந்துருச்சேன்ற விரக்தியிலையும் ஆற்றாமையிலையும் இந்த வா விமர்சனத்தை வைக்கிறாங்க.
இல்லை, இதை வந்து தேர்தலுக்காக பயன்படுத்துறதுக்கான யுக்தியாக திமுக கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு பேசும்போது கூட தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சிக்கு வரவே முடியாது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக தானே அவருடைய உரையும் இருக்குது.
எங்க அரசியலின் அரசியல் தேர்தல் ரெண்டு ஒன் ஒன்று ஒன்று தொடர்புடையதுங்க. அது என்ன அரசியலுக்காக தேர்தல்? இந்த இந்த வாதத்தை சில மூத்தவங்க பலரும் கூட சொல்கிறாங்க, தேர்தலுக்காக செய்கிறாங்க. தேர்தலுக்கு தானங்க அரசியல், அரசியலுக்கு தானங்க தேர்தல். அது அப்படி தான் செய்ய முடியும். இன்னொன்று, மாநில சுயாட்சின்றதை எடுத்துக்கிட்டாங்கன்னா நாலாண்டு காலம் செஞ்சுருக்காங்க, சிறப்பாக தான் செஞ்சுருக்காங்க. இப்போ அவங்க சொல்கிற போது, முதலமைச்சர் உரையிலே சொல்கிற போது, நாட்டினுடைய பல்வேறு வகையான வளர்ச்சி குறியீடுகளில் தமிழ்நாடு முன்னிலை பெற்று இப்போ அண்மையில் நம்ம மீண்டும் சொல்வது போல் பொருளாதாரத்தில் முதல் மாநிலமாக வந்திருக்கு. ஆனால் இதையும் மீறி எங்கே பிரச்சனை வருது? முழுமையாக இந்த மாநில சட்டமன்றங்கள் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் மீது தடைகளை போடுறீங்க, அல்லது கொடுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் என்ன பண்ணுறீங்க பண்ணுறீங்க முப்பத்தேழாயிரம் கோடிக்கு மேலே இயற்கை பேரிடர் ஏற்பட்டிருக்கு, நிதி கேட்டோம், கொடுக்குறீங்களா? கொடுக்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன சிக்கல்? மா அடுத்த முறை ஆட்சிக்கு வருவது உறுதி என்றாலும் கூட இன்னும் மக்களுக்கு சிறப்பாக செய்யணும்னா அந்த கூடுதல் அதிகாரங்கள், உரிய அதிகாரம், கூடுதல் அதிகாரம் கூட மாநிலங்களுக்கு தேவையான உரிய அதிகாரங்கள் வேணும்னு சொல்வது மிக சரியான அரசியல் முழக்கம். அது தேர்தல் முழக்கம்னு அப்போ அப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் எலெக்ஷன் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்லையா சொன்னாங்க, கிட்டத்தட்ட முன்னாடி சொன்னாங்க. இன்னொன்று நீண்ட காலமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இப்பயும் கூட குழு அமைத்து எப்போ கொடுக்க போகுது? இரண்டு ஆண்டுகள் கழித்து தானே அதை கொடுக்க போகுது. ஒரு விரிவான ஆய்வு தான் உட்படுத்த போகிறாங்க. இது எப்படி தேர்தல் பிரச்சாரம் சொல்ல முடியும்? இது உரிமை, இந்த உரிமைக்கான நடவடிக்கை. உரிமைக்கான நடவடிக்கையும் தேர்தலுக்கான நடவடிக்கை, அரசியல் நடவடிக்கை எல்லாமே ஒன்று தான். தேர்தல் வேறு, அரசியல் வேறு, கொள்கை வேறு எல்லாம் இல்லை. ஒரு ஒரு நம்ம ஒரு பார்லிமெண்ட் சிஸ்டத்தில் இருக்கோம், இதை தான் செய்ய முடியும். இது சரியான முன்னெடுப்புன்றது தான்.
புரியுது. ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியது குறித்து விளக்கமாக பதிவு செய்திருக்கு. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி தோழர்.